Dhanusu rasi. அன்பார்ந்த dhanusu rasi நண்பர்களை பொறுத்த வரைக்கும் காரிய வெற்றி, செலவுகள் குறைவது, வருமானம் அதிகரித்தல், சேமிப்புகள் அதிகரித்தல், வழக்குகளில் வெற்றி, இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய யோகமான மாதம் இது. இந்த செவ்வாய் பயிற்சிங்கிறது பன்னெண்டு ராசிலேயே அதிகமான நற்பலன்கள் பெறக்கூடிய ராசி யாருன்னு கேட்டால் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கிறது dhanusu rasi நண்பர்களுக்கு தான். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் அச்சுதானந்த கோவிந்த நாமோச்சாரண பேஷஜாத் நஷ்யந்தி சகலா ரோகா சத்யம் சத்யம் வதாம்யகம். அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sevvai peyarchi palangal. இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். இவர் நல்லது சொல்லுவாரா அப்படின்ட்டு. உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் உங்களை எச்சரிக்கைப்படுத்துவதற்கு மட்டுமே. நீங்கள் அடுத்த ஒரு ஒன்றரை மாதம், கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் கவனமாக இருக்கணும். எந்த விதமான சிக்கலிலும் சிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இப்பொழுது நம்ம சொல்லக்கூடிய பலன்களை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பலன்கள் உங்களை எச்சரிக்கைப்படுத்துறதுக்கு தான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களை வந்து நான் சந்தோஷமாகப்படுத்தலாம். நீங்கள் வந்து இந்த ராசிக்கு பணம் பண வருமானம் ஏற்படும், இந்த ராசிக்கு வழக்கில் வெற்றி அடைவீர்கள்னு நான் பாட்டுக்கு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் உங்களுக்கு உண்மையை உணர்த்துவதற்கு மட்டும்தான் நான் இங்கே வந்திருக்கேன். உண்மையை சொல்லாமல் பொய் சொல்லிவிட்டு உங்ககிட்ட உங்கள் டைமையும் வேஸ்ட் பண்ணிட்டு என் டைமையும் வேஸ்ட் பண்ணுறதுக்கு நான் தயாராக இல்லை. இந்த உண்மையை சொல்வதன் மூலமாக இந்த முப்பத்தெட்டு நாளை நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கடந்துட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய மாதங்கள் உங்களுக்கு அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதம் இந்த ஒரு முப்பத்தெட்டு நாட்கள் சற்று எச்சரிக்கையோடு இருங்க அப்படிங்கிறதுனால தான் இந்த எபிசோடை நம்ம போட்டிருக்கோம், இந்த போஸ்ட்டை நம்ம கொடுத்துருக்கோம். இதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சிக்கலிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு என்னுடைய அடியனுடைய எபிசோட்ஸ் பலன்கள் வந்து ஒரு உபாயமாக நீங்கள் கருத வேண்டும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி எதுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கும் சுக்கிர பெயர்ச்சிக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கு வழங்குகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுடைய தைரியத்திற்கு காரணம் செவ்வாய் ஒழுங்காக இருக்கணும். ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு காரணமும் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு காரணமும் செவ்வாய் சுக்கிரன் நல்லா இருக்கணும். ஸோ அதனால தான் இந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சியை காட்டிலும் இந்த இரண்டு பயிற்சிகளுக்கு மாதாந்திர பயிற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்கோம். இப்போது sevvai peyarchi நடக்க போகிறது. எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் மார்ச் பதினைந்தாம் தேதி மாலை ஐந்து மணி முப்பத்தைந்து நிமிடங்களுக்கு மகர ராசியில் உச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய், அதாவது உழைப்பினால் உச்சமடையலாம் அப்படிங்கிறத காமிக்கிறதா சனியுடைய வீட்டில் மகர ராசியில் செவ்வாய் உச்சமாக இருக்கார். ஸோ அதனால் அந்த உச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் பதினஞ்சாம் தேதி சாயந்தரம் அஞ்சு மணி முப்பத்தைந்து நிமிடங்களுக்கு ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் பிஎம்க்கு. இது எத்தனை நாள் இருக்க போகிறாருன்னா, செவ்வாய் வந்து ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் ட்ராவல் பண்ணக்கூடிய கிரகம். ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி காலை ஏழு மணி பத்து நிமிஷம் வாக்கில், அதாவது ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஏழு மணி பத்து நிமிஷம் வாக்கில் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மீனராசிக்கு போகிறதுக்கு முன்னாடி கும்பராசியில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு முப்பது ப்ளஸ் ஒரு எட்டு நாள் முப்பத்தெட்டு நாள் பக்கத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு. கும்பராசியில் சனி பகவானோடு சேர்ந்து தனக்கு உச்சஸ்தானத்தை கொடுத்த சனி பகவானோடு சேர்றதுனால என்ன பலன் அப்படின்னா ஆற்றல் வெளிப்படக்கூடிய யோகம் ஏற்படும். ஆற்றல் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து பொதுவாக இந்த அணு அணுகுண்டு தயாரிக்கிறது, அணு உலை போன்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த அணுவை இரண்டாக பிளந்தால் அந்த இடத்துலேருந்து வரக்கூடிய ஆற்றலை கண்ட்ரோல்டு இடத்துக்குள்ளார ஒரு ஆய்வகத்துக்குள்ளே பண்ணினா அதை எனர்ஜியாக மாற்றலாம். நமக்கு வந்து கரண்ட் சப்ளை பண்ணுறதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். அதே கண்ட்ரோல்டு ஸ்டேட்டஸில் இல்லாமல், கண்ட்ரோல்டாக இல்லாமல் ஓப்பன் இடத்துல வெடித்தா உலகத்தையே பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அந்த அணு ஆராய்ச்சியில். அந்த மாதிரி சனியும் செவ்வாயும் அணுகுண்டு சேரக்கூடிய ஒரு ஒரு ஆற்றல் தரக்கூடிய கிரகங்கள். சனி பகவான் பார்த்திங்கன்னா ஆசிட், செவ்வாய் பகவான் நெருப்பு. நெருப்பில் ஆசிட் ஊற்றினீங்கன்னா எந்த அளவுக்கு வெடிக்குமோ, அது ஆக்ரோஷமாக வெளிவருமோ, அது மாதிரி ஒரு ஆக்ரோஷத்தன்மை இப்போ வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஆக்ரோஷத்தன்மையின் காரணமாக அனைத்து ராசி நண்பர்களுக்கும் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் குருவின் அருள் காரணமாக, சுக்கிரனின் அருள் காரணமாக, மற்ற கிரக நிலவரத்தின் காரணமாக உங்களுக்கு சங்கடங்கள் வருமா, சந்தோஷம் வருமா? சில ராசிக்கு ஒரு ரெண்டு மூணு ராசிக்கு நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு யோகம் இருக்குது. சில ராசிகளுக்கு சங்கடங்கள் நடக்கிறதுக்கு யோகம் இருக்குது. அந்த சங்கடம் எப்படி இருக்கும், சந்தோஷம் எப்படி இருக்கும், அந்த சங்கடத்தை எப்படி நமக்கேற்ற மாதிரி மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறத சமயோஜித புத்தியை பயன்படுத்தி அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த எபிசோட். மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகின்ற செவ்வாய் பகவான் சனியோடு இணையும் பொழுது ஆக்ரோஷத்தன்மை மட்டுமல்லாமல் பெரிய ஆற்றல் வெளிப்படுறதுனால அந்த ஆற்றலை உங்களுக்கு சாதகமாக எப்படி மடமா மடைமாற்றிக் கொள்வது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எபிசோட். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இப்பொழுது ஆராய்வோம். dhanusu rasi அன்பார்ந்த dhanusu rasi நண்பர்களை பொறுத்த வரைக்கும் காரிய வெற்றி, செலவுகள் குறைவது, வருமானம் அதிகரித்தல், சேமிப்புகள் அதிகரித்தல், வழக்குகளில் வெற்றி, இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய யோகமான மாதம் இது. இந்த செவ்வாய் பயிற்சிங்கிறது பன்னெண்டு ராசிலேயே அதிகமான நற்பலன்கள் பெறக்கூடிய ராசி யாருன்னு கேட்டால் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கிறது dhanusu rasi நண்பர்களுக்கு தான். ஏன்னா மூன்றாம் இடத்துல சனி செவ்வாய் சேர்க்கை. பொதுவாக மூன்றாம் இடத்துல எந்த கிரகங்கள் வந்தாலும் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். அதனால் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை உங்களுடைய ஆக்ரோஷத்தன்மையின் காரணமாக வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். கடல் கடந்து போகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ட்ரை பண்ணுறீங்களா? தைரியமாக நீங்கள் கிளம்பலாங்க. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். நிம்மதியான தூக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய இளைய சகோதரர்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரா, அவரை தலையில் தட்டி உக்காத்த வைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதம் அது. அதாவது அவங்கள வந்து ஒரு ஒரு மூத்த சகோதரனா மூத்த சகோதரியாக அவங்கள எப்படி திருத்தணுமோ அப்படிப்பட்ட ஆற்றலை வெளிப்படுத்துவீர்கள். அதே சமயம் உங்களுடைய வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் கடுமையான வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடுமையான வெற்றினா சாதாரண வெற்றி கிடையாது, சாதாரண லாபம் கிடையாது, அபரிமிதமான லாபம். பூமி தொடர்பான விஷயத்தில் பெரிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய நான்காம் வீட்டுக்கு விரயஸ்தானமான மூன்றாம் இடத்துல சு சனி சு செவ்வாய் சேர்க்கை ஏற்படுறதுனால பூமி தொடர்பான முதலீடுகள் உங்களுக்கு அபரிமிதமான லாபத்தை ஏற்படுத்தும். நீங்கள் எப்போவோ வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஊரோரத்துக்கு வெளியில் ஊருக்கு வெளியில் இப்போ புதுசாக வரக்கூடிய ஹைவேக்கு ஓரத்தில் எங்கேயாவது இடம் வாங்கி போட்டிருப்பீங்க. அந்த இடம் எங்கே இருக்குன்னே உங்களுக்கே தெரியாது. போய் பார்த்தா கூட கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். அப்பேற்பட்ட இடத்துக்கு உங்கள் உங்கள் பேரில் ஒரு அரசாங்கத்திலேருந்து ஒரு லெட்டர் வரும். இந்த மாதிரி உங்கள் இடத்த நாங்கள் ஹைவேஸ்க்கு எடுக்கலான் இருக்கோம், இல்லை இந்த இடத்த வந்து ஒரு குறிப்பிட்ட டிப்ப டெவலப்மெண்ட்டுக்காக யூஸ் பண்ணலான் இருக்கோம், அதனால் அந்த இடத்த நாங்கள் விலைக்கு வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு நீங்கள் போய் பேசினீங்கன்னா அந்த இடத்துக்கு போகும்பொழுது உங்களுக்கு நார்மலாக நீங்கள் போட்ட ஒரு ஐம்பதாயிரம் விலையை விட இப்போ ஐம்பது லட்சம் இல்லை ஒரு கோடி கொடுக்கறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. இது உடனே அடுத்த நாளே எனக்கு ஃபோன் பண்ணிடாதீங்க, சார் நீங்கள் சொன்னீங்களே எனக்கு ஐம்பது கோடி வரல இல்லை ஒரு கோடி வரலன்னு கேட்காதீங்க. இது பொதுவான பலனாக நான் சொல்கிறேன். உங்களுக்கு அபரிமிதமான வருமானத்தையும் வெற்றியையும் ஏற்படுத்துகின்ற வியாபார வளர்ச்சி ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்கும். பொதுவாக இந்த சனி செவ்வாய் சேர்க்கை எல்லாருக்கும் கெடுபலனை தரும். ஆனால் dhanusu ராசியில் பிறந்தவர்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. காரிய வெற்றியை ஏற்படுத்தும், வழக்குகளில் வெற்றியை ஏற்படுத்தும், தந்தை வழியில் அனுகூல பலன்கள் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ உதவிகள் மூலமாக முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் சற்று தடுமாற்றம் ஏற்பட்டாலும் அந்த குழந்தைகள் வளர்ச்சியை அடைவார்கள். ஏன்னா ஐந்தாம் இடத்திற்கு லாபஸ்தானமான மூன்றாம் இடத்துல மூன்று இரண்டு கிரக சேர்க்கை, அதாவது சனியும் செவ்வாயும் இணையிறாங்க. இதனால் உங்களுடைய குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். படிக்கின்ற குழந்தைகள் அபரிமித அபரிமிதமான வெற்றியை ஏற்படுத்துவதற்குண்டான யோகம் ஏற்படுறதுனால மேல் படிப்புக்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். கடல் கடந்து போகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். கடல் கடந்து போகிறதுங்கிறது வந்து வேலைக்காக போவீங்க, படிப்புக்காக போவீங்க, வியாபாரத்துக்காக போவீங்க.
உங்களுடைய உத்தியோகத்திற்காக கடல் கடந்து போகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். ஸோ இந்த dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது அபரிமிதமான லாபத்தையும் வெற்றியையும் தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த ராசியில் பிறந்த குடும்பத் தலைவிகளுக்கு குடும்பஸ்தானம் வலுவாகின்றது. இரண்டாம் வீட்டு அதிபதி மூன்றாம் இடத்துல மறையிறது நல்லது தானே, கெட்டதா அப்படின்னு கேட்டால் நல்லது. அதனால் உங்களுக்கு பல விதத்திலும் வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வரக்கூடிய guru peyarchi உங்கள் ஆரோக்கியத்துக்கு மேலும் தீர்வை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. பூமி லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திரவிய லாபம் அதிகரிக்கும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். நல்ல நண்பர்கள் அமைவதற்குண்டான யோகம் ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செவ்வாய் மூன்றாம் இடத்திலிருந்து ஐந்தாம் ஐந்தாம் இடத்தை பார்க்க போகிறாரு, ஆறாம் இடத்தை பார்க்க போகிறாரு. அதனால் கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்கள் எதிரிகள் உங்களிடம் உங்களை பார்த்து பயந்து நடுங்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுறதுனால இந்த மார்ச் மாதத்தில் ஏற்படக்கூடிய ஏப்ரல் இருபத்தி மூணு வரை இருக்கக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சியானது, சனி செவ்வாயானது உங்களுக்கு dhanusu ராசியில் பிறந்தவர்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சியையும் ஆற்றலையும் வெளிப்படுத்தும். பாக்கியஸ்தானத்திற்கு மூணு இரண்டு கிரகங்களின் பார்வை, அதாவது மூன்றாம் இடத்திலிருந்து சனி செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த மனஸ்தாபத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டு உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக தசமஸ்தானாதிபதி நான்காம் இடத்துல நீச்சமாக இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. தொழில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்கள் விஷயத்தில், வாழ்க்கை துணை விஷயத்தில் உங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது dhanusu ராசி நண்பர்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துறதுனால இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு உண்டான பரிகாரம், பிராயச்சித்தம் dhanusu ராசி நண்பர்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டால், உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அதாவது குலதெய்வம் நீங்கள் பிறந்த ஊரில் இருக்கக்கூடாது, உங்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்த ஊரில் இருக்கும் இருக்கக்கூடிய தெய்வமாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இருக்கிற ஊரில் இப்போ இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களை வழிபடுங்கள். உக்ர தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு முன்னேற்றங்களும் வெற்றிகளும் அமையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இப்பொழுது நாம் சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான பலன்கள் மட்டுமே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிய விருப்பம் உள்ளவர்கள் உங்களுடைய பெயர், தந்தை பெயர், நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண் மூலமாக அனுப்பி வைத்தால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிந்து கொள்ளலாம். இந்த செவ்வாய் பெயர்ச்சி மட்டுமல்லாமல் அனைத்து விதமான பயிற்சிகளும் வரக்கூடிய பயிற்சிகள் அனைத்திலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.